தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அரசியல் தெரியாதவர்கள் என்று சில ஊடகங்கள் வாயிலாக பேசுகின்றனர் பேசுகின்றார்கள். இதற்கு உங்களுடைய கருத்து?
வச்சு சொல்றான். அந்த மாதிரி சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ, பொதுவா திமுக தான், திமுக, பிஜேபி இது போன்ற கட்சிகள் உள்ள நபர்கள் தான் பெரும்பாலும் அருவருக்கத்தக்க ஒரு விமர்சனம் தேவை கிடையாது. எந்த இடத்த தமிழக வெற்றி கழக தொண்டன் வந்துட்டு இவங்களோட அரசியல் அறிவுல கம்மியா இருக்கிறான். அரசியல் என்றது என்ன? மக்களுக்கு சேவை செய்யணும். இன்னைக்கு மக்களுக்கு முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவனே மக்களை கண்டுக்காம அவனுக்கான சேவை செய்யாம அவனை புறந்தள்ளி வஞ்சிச்சு வஞ்சிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழகத்திற்கான யார்தான் இருபத்தஞ்சு முப்பது வருஷமாக மக்களுக்கு பல்லாயிரம் கணக்கு யூனிட் ரத்த சேவை பண்ணியிருக்கிறான், உணவு கொடுத்து வழி நடத்தி இருக்கிறான், பாடசாலைகள் வந்துட்டு தொடங்கி இருக்கிறான், அது போக வந்துட்டு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் செய்யறான். மக்கள் எங்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குற திட்டத்தை கொடுக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க முதல்ல ஓடி போய் தமிழக வெற்றி கழகத்தின் தான் நிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, எந்த ஒரு பேரிடர் வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல, கேரளால எல்லாம் வந்து மக்கள் சாகும்போது கூட இங்கிருந்து கண்டேர் கண்டேர தமிழ் மக்கள் இந்த இயக்கத்துடைய கொடியை கட்டிட்டு பதாகையை அடிச்சுக்கிட்டு கண்டேர் கண்டேர் தான் நலத்திட்ட உதவிகளை ஏன் நம்ம நாட்டுக்கு தான் வேணும், நம்ம இதுக்கு தான் வேணும் அப்படி இல்லாம முழுக்க முழுக்க ஏன் பிறப்பு ஒக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்று எப்படி தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு இருக்கோ அது போல எங்கெல்லாம் ஆபத்து பேரிடர் வருதோ அங்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டு சேவை செய்யறோம். இதுதான் உண்மையான அரசியல். இவங்களை மாதிரி அடுக்கு மொழியில பேசிட்டு இங்க கொள்ளடிக்கலாமா அங்க கொள்ளடிக்கலாமா, என்ன அரசியல நாங்க பின்தங்கிட்டோம்? ஆக சிறந்த அரசியலை நாங்க சேவையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படிலாம் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய பிள்ளைகள் வந்துட்டு குறைச்சி மதிப்பிட வேணும். அவர்கள் ஆக சிறந்த அறி அரசியல் அறிவு பெற்று அடுத்த கட்டத்தை நகர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நிச்சயம் இதெல்லாம் அவதூறு அடிப்படையில வைக்கிற ஒரு விவாதமா இருக்கு. அவ்வளவுதான்.